அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். பாமகவிலிருந்து அன்புமணி நீக்கப்படுகிறாரா? ராமதாஸ் தலைமையில் பட்டனூரில் கூடும் பாமகவின் பொதுக்குழு கூட்டம். பாட்டாளி மக்கள் கட்சி தற்பொழுது இரு அணிகளாக செயல்பட்டு வருகிறது. ஒரு அணி அன்புமணி தலைமையிலும் ஒரு அணி ராமதாஸ் தலைமையிலும் செயல்பட்டு வருகிறது. மேலும் அன்புமணி தலைவரே இல்லை. அவரது பதவிக்காலம் கடந்த மே மாதம் இருபத்தி எட்டாம் தேதியோடு காலாவதியாகிவிட்டது. அவர் பொதுக்குழுவை கூட்டக்கூடாது, அவர் கட்சியில் எந்தவிதமான நடவடிக்கையையும் எடுக்கக்கூடாது, அவர் செயல் தலைவர் மட்டுமே, தலைவர் நானே என ராமதாஸ் கூறி வருகிறார். அதே சமயத்தில் அன்புமணி தரப்போ ராமதாஸ் அவர்கள் நிறுவனர், அவ்வளவுதான், அவருக்கென்று கட்சியில் எந்தவிதமான அதிகாரமும் இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சியின் விதிப்படி முப்பத்தி நான்கு விதிகளில் ராமதாஸ் அவர்களுக்கு அதிகாரம் வழங்கப்படும் என்றோ அல்லது நிறுவனருக்கு இந்த அதிகாரம் உள்ளது என்றோ எந்த விதியிலும் இல்லை. மேலும் பொதுக்குழுவால் அங்கீகரிக்கப்பட்ட தலைவருக்கு மட்டுமே பொதுக்குழுவை கூட்டக்கூடிய அதிகாரம் உள்ளது. அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு பதவி காலாவதியாகி இருக்கலாம். ஆனால் மீண்டும் பொதுக்குழுவை கூட்டி அவர் அன்புமணி ராமதாசுக்கான பதவியை அங்கீகரிக்க வேண்டும் அல்லது நீக்க வேண்டும். அதை எதையுமே செய்யாமல் ராமதாஸ் அவரது இஷ்டத்திற்கு அன்புமணி ராமதாஸின் பதவி காலாவதியாகிவிட்டதாக கூறுவதை ஒருபோதும் ஏற்க முடியாது என அன்புமணி ஆதரவாளர்கள் கூறி வருகிறார்கள். மேலும் அன்புமணியோ டெல்லிக்கு சென்று தேர்தல் ஆணையத்தில் நாங்கள் தான் உண்மையான பாமக, எங்கள் அணியில்தான் பொதுச் செயலாளர், பொருளாளர், எண்பத்தைந்து சதவீத நிர்வாகிகள் உள்ளார்கள், ராமதாஸ் தலைமையில் இருப்பது உண்மையான பாமக இல்லை என மனு கொடுக்கப்பட்டுள்ளது. மேலும் மத்திய அரசின் செல்வாக்கும் அன்புமணிக்கு உள்ளது. அது மட்டும் இல்லாமல் தற்பொழுது தேர்தல் ஆணையம் மாநில கட்சி பட்டியலிடப்பட்ட கட்சி என்ற அறிவிப்பை வெளியிட்டது. அந்த அறிவிப்பில் அன்புமணி ராமதாஸின் அலுவலகத்தின் பெயரில்தான் பாட்டாளி மக்கள் கட்சியை பதிவு செய்யப்பட்ட கட்சியாக தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. இதுவே அன்புமணிக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி என்றும், மேலும் அன்புமணியை தலைவராக தேர்தல் ஆணையம் அங்கீகரித்து விட்டது என்றும் கூறப்பட்டது. மேலும் ராமதாஸ் அவர்கள் பதினேழாம் தேதி பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுக்குழு கூட்டத்தை தைலாபுரத்திற்கு அடுத்துள்ள பட்டனூரில் சங்கமித்ரா திருமண மண்டபத்தில் கூட்டுவதாக அறிவித்திருந்தார். அதற்கு முன்பாகவே பொதுக்குழுவை நடத்திவிட வேண்டும் என்று கடந்த ஒன்பதாம் தேதியே அன்புமணி ஒரு பொதுக்குழுவை கூட்டினார். ஆனால் ராமதாஸ் நீதிமன்றத்திற்கு சென்றார். கட்சியின் தலைவர் நானே, அன்புமணியின் தலைவர் பதவி காலாவதியாகிவிட்டது, எனவே அன்புமணி பொதுக்குழுவை கூட்டக்கூடாது, அவருக்கு எந்த அதிகாரமும் இல்லை என நீதிமன்றத்திற்கு சென்றார் ராமதாஸ். ஆனால் இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்களோ இருவரையும் தனித்தனியாக விசாரித்துவிட்டு அன்புமணி பொதுக்குழுவை கூட்டலாம், அதற்கு தடை விதிக்க முடியாது, ராமதாஸ் வேண்டுமென்றால் உரிமையியல் நீதிமன்றத்தை நாடலாம் என கூறிவிட்டார். எனவே அன்புமணி தலைமையில் கடந்த ஒன்பதாம் தேதி பொதுக்குழு கூட்டப்பட்டது. அந்த பொதுக்குழுவில் அன்புமணியை தலைவராக மேலும் ஓராண்டிற்கு நீட்டிப்பதாக பொதுக்குழு அங்கீகரித்து அந்த அங்கீகரிக்கப்பட்ட தீர்மானத்தையும் தேர்தல் ஆணையத்திற்கு அனுப்பிவிட்டார்கள். இதுபோன்ற சூழ்நிலையில்தான் இன்று பாட்டாளி மக்கள் கட்சியின் ராமதாஸ் தலைமையிலான பொதுக்குழு பட்டனூரில் கூடுகிறது. இந்த கூட்டத்தில் அன்புமணி ராமதாஸ் செயல் தலைவர் பதவியிலிருந்து நீக்கப்படுவாரா, மேலும் பாட்டாளி மக்கள் கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்பட்டு வருகிறது. ஏனெனில் கடந்த சில நாட்களுக்கு முன்பாக பூம்புகாரில் பாட்டாளி மக்கள் கட்சியின் மகளிர் அணி மாநாடு நடைபெற்றது. இந்த மாநாட்டில் எங்கும் அன்புமணியின் படம் இடம்பெறவில்லை. அதற்கு பதிலாக பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவன தலைவரான ராமதாஸின் மனைவியின் படம், ராமதாஸின் படம் மற்றும் அவரது மகள் படம் மட்டுமே இடம்பெற்றிருந்தது. மேலும் இந்த மாநாட்டிற்கு தனது மூத்த மகளான ஸ்ரீகாந்தியை அழைத்துச் சென்றிருந்தார். மேலும் இன்று நடைபெறக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுக்குழு கூட்டத்திலும் அவரது மூத்த மகள் ஸ்ரீகாந்தி அவர்கள் கலந்து கொள்ள உள்ளதாகவும் கூறப்பட்டு வருகிறது. மேலும் ஸ்ரீகாந்தி அவர்களுக்கு முக்கிய பொறுப்பு வழங்கப்பட இருப்பதாகவும் கூறப்பட்டு வருகிறது. இவை அனைத்தும் பாட்டாளி மக்கள் கட்சியில் பிரச்சனை இன்னும் தீரவில்லை என்பதையே காட்டுகிறது. இரண்டு நாட்களுக்கு முன்பு கூட அன்புமணி ராமதாஸ் தைலாபுரம் தோட்டத்திற்கு சென்று அவரது அன்னையாரின் பிறந்த நாளுக்கு கேக் வெட்டி பரிசளித்திருந்ததாக கூறப்படுகிறது. அப்பொழுது அன்புமணியும் ராமதாசும் சமாதானமாகி விடுவார்கள் என அனைவரும் காத்திருந்த நிலையில் அதுபோன்று எதுவுமே நடைபெறவில்லை. இன்று நடைபெறக்கூடிய பொதுக்குழு தீர்மானத்தில் என்ன முடிவு எடுக்கப்படும் என்பது மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருந்து வருகிறது. நன்றி.